Sangupoo channel சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பனங்கிழங்குல ஸ்வீட் போண்டா செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வேக வச்ச பனங்கிழங்கு தான் எடுத்துருக்கிறேன்.
பனங்கிழங்குல உள்ள நாரை நீக்கிடலாம். நாரை சுத்தம் பண்ணிவிட்டு சிறு சிறு துண்டுகளாக நறுக்கிக்கலாம்.
ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா அரைப்பட்டுடுச்சு.
இது கூட இனிப்புக்காக வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை காய்ச்சி வடிகட்டிக்கலாம். வெல்லம் கரையிற அளவுக்கு கொதிச்சா போதும்.
இது ரொம்ப நல்லாயிருக்கும். பனங்கிழங்கு சாப்பிடாதவங்க கூட இதை சாப்பிடுவாங்க. நாரெல்லாம் இருக்காது. நாலு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். காய்ச்சி வடிகட்டி வச்சுருக்கிற வெல்லத்தையும் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ரொம்ப தண்ணியாக பிசையக்கூடாது. இந்த பதத்தில் பிசைஞ்சிக்கலாம். எண்ணெய் காயட்டும். ஒரு சிட்டிகை அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் சிறு சிறு உருண்டைகளாக எடுத்து போட்டுக்கலாம்.
பொதுவாக பனங்கிழங்குல நார் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு பிடிக்காது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது நாரே இருக்காது, நல்லாயிருக்கும். டயபெட்டிக் உள்ளவங்களுக்கு பனங்கிழங்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிட்ருவாங்க. கசப்பே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
நல்லா திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். பொன்னிறமாக ஆனதும் எடுத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சங்குப்பூ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.